வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. ரொம்ப நாள் ஆச்சு கமெண்ட் ரிப்ளை போட்டு. சரி ஓகே, இன்றைக்கி கமெண்ட் ரிப்ளை போடலான்னு தான் வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்துட்டு இதில் நிறைய பேர் நிறையா விதமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதில் கேட்கப்பட்ட கேள்வி உங்களுக்கானதும் இதில் இருக்குதுங்க. அதனால் தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா 7 டேஸ் அப்ளிகேஷனில் இருந்து நமக்கு இந்த லோன் எடுத்துகிட்டு கட்ட முடியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே இதில் கேட்டிருக்காங்க. நிறையா கமெண்ட் ரிப்ளை நம்ம போட்டிருக்கோம். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாலாஜின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஆக்சுவலி வந்துட்டு ஹாய் ப்ரோ, நான் பார்த்தீங்கன்னா பாரத் லோனில் நான் சேலரி ஆன் டைம் அப்படின்ற ஒரு லோன் வந்து எடுத்திருந்தேன். ஆல் டைம் வந்துட்டு நான், அதாவது நம்ம நிறைய டைம் லோன் எடுத்திருக்கோம். ஒரு 3 டைம் கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டேன். லாஸ்ட் டைமாக ஹெல்த் இஷ்யூ, ஸோ ஃபேமிலி ப்ராப்ளம்னால எனக்கு கட்ட முடியாத சூழ்நிலை 15 டேஸ் வந்துட்டு டியூ டேஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ 14,000 ரூபா போட்டுட்டு அதில் வந்துட்டு 12,000 ரூபா தான் எனக்கு கொடுத்தாங்க. இப்போ எனக்கு 33,000ன்னு சொல்கிறாங்க. பெர் டே பார்த்தீங்கன்னா எனக்கு 2% இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்துட்டு போடுறாங்க. நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்க்கு வேறு ஆஃபீஸ்க்கு மெயில் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு டிஃபால்ட் ஆக்கி விட்ருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இது இவ்வளவு பெனால்ட்டி அப்படின்றது, இது இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, penalty, late payment charges. So இது கண்டிப்பாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய சிபில் போய் பாருங்கள், சிபிலில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாரத் லோன் ஆப் அதுக்கு வந்துட்டு மெயில் பண்ணுங்கள். முன்னே இந்த அப்ளிகேஷனா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷனா அப்படின்றத பாருங்கள். ஸோ இதுதான் அப்படின்னா நீங்கள் அவங்களுடைய அஃபிஷியல் இதுக்கு மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணி இது போல் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி என்னால் பேமெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது, எனக்கு தவணை வேணும், டைம் வேணும் அப்படின்றத சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்படியும் முடியாது அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சட்ட ஆலோசகர் அணுகி அவர் மூலியமாக மூவ் பண்ணுறது it's better அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் வட்டி அதிகமாக போயிட்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சிபில் இம்பேக்ட் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஏன்னா இப்படி போயிட்டே இருந்ததுன்னா இது பெரிய இம்பேக்ட் அப்படின்றது சிபிலில் கொடுக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். முதல்ல சிபில் செக் பண்ணுங்கள், சிபிலில் என்ன அமௌண்ட் இருக்குன்றதை பாருங்கள், அதையும் இங்கே வந்து பாருங்கள். ஸோ இது கம்பேரிசன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பண்ணிக்கோங்க. வேவர் வந்து சிபிலில் இருக்கிறதுக்கு வேவர் வாங்கி லெட்டர் வாங்கி கூட நீங்கள் பேமெண்ட் அப்படின்றத பண்ணலாம். அதுக்காக தான் நல்ல ஒரு சட்ட ஆலோசகர் இவங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆர் வைப் அப்படின்ற என்ன கேட்டிருக்காருன்னா, டிபிடி கிளியர் எப்படி பிரதர் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக டிபிடி கிளியர் அப்படின்றது வந்துட்டு நீங்கள் CIBIL.com மூலிமா பை பண்ணிவிட்டு நீங்கள் அதன் மூலிமா ரிப்போர்ட் அப்படின்றத பண்ணிங்கனாலே ஃபர்தராக அவங்க அதை செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வந்துட்டு டீட்டெயில் அப்படின்றது அவங்களே கொடுத்துருவாங்க. அதாவது எந்த நிறுவனமோ அந்த நிறுவனத்தை அணுகி அதன் மூலிமா அவங்க பண்ணுவாங்க. CIBIL.com அப்படின்னு இருக்கும். CIBIL.com மூலிமா நீங்கள் ரிப்போர்ட் அப்படின்றத தாராளமாக பண்ணலாம். ஜானு கிருஷ் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமௌண்ட் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வரல, ரீபேமெண்ட் கேட்குறாங்க ப்ரோ, நான் என்ன செய்யறது? ஃபாஸ்ட் ருபி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் ஆக்சுவலி வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் எப்படி நான் உள்ளே போனேன்னே தெரில, ஆனால் இதை அப்ளை பண்ணாமலே எனக்கு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறீங்க. அதாவது இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றது 7 நாள் அப்ளிகேஷன்னு சொல்லுவோம். இந்த 7 நாள் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் பணம் கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்காகவே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட் இந்த வீடியோ போய் பார்த்து இதில் இருக்கக்கூடிய 11 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப் உங்களுடைய மொபைலில் இருக்குன்னா உடனடியாக அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃபர்தராக நம்ம சொன்ன வீடியோஸை போய் பாருங்கள். கண்டிப்பாக இது போன்ற பிரச்சனைலேருந்து ஈஸியாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். பிரியதர்ஷினி சார், அந்த கம்ப்ளைண்ட் லிங்க்கை சென்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இந்த 7 நாள் அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய தொல்லையிலேருந்து வெளியில் வரதுக்கான லிங்க்கை தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்துட்டு இது 1930க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே அதனுடைய லிங்க் இருக்குது. நீங்கள் 1930க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலே ஃபர்தராக அவங்க அதுக்கானதை சொல்லிடுவாங்க. இது நீங்கள் லிங்க் அப்படின்றத விட நீங்கள் 1930வில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், சார் கண்டிப்பாக அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்காகவே ஆல்ரெடி வீடியோ உருவாக்கி இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்த்து அதில் இருக்கிற 11 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே போதும். தைரியமாக இருங்க, பயப்பட தேவையில்லை. முருகன் துணை அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நான் பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். நான் 7 நாள் தான் எனக்கு டைம் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட் எனக்கு வந்துச்சு. நான் உடனே என்ன பண்ணுறேன்னா அந்த அமௌண்ட் அப்படியே வந்துட்டு பேமெண்ட் பண்ண பிறகு மறுபடியும் எனக்கு பணம் அனுப்பியிருக்காங்க. நானும் கஸ்டமர் கேருக்கு இதுக்கு கால் பண்ணாலும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. பணத்தை அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நான் உடனே ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மொபைல் நம்பரை மாற்றிட்டேன். ஸோ WhatsAppையும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. இதில் வேறு அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் இதை மட்டும் பண்ணிங்கனாலே போதும். நம்ம இதுக்காகவே ஆல்ரெடி ஒரு வீடியோ உருவாக்கி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்குறோம் சார். நீங்கள் அதை போய் பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய 8 விஷயங்களை 11 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக போதும். ஆல்ரெடி நீங்கள் 3 விஷயம் பண்ணிட்டீங்க. மீதம் இருக்கக்கூடிய வந்துட்டு 8 விஷயங்களை பண்ணுங்கள், அதுவே போதும். ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம்.
மோசிக் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் 4550 ரூபா நான் வந்துட்டு கட்டியிருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி லோன் கொடுக்கறதே வந்துட்டு இதுதான், இந்த மாதிரி சொல்லி ஏமாத்து வேலை தான் அது. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் ஏதாவது வந்து ரீசனை சொல்லி கேட்பாங்க, இல்லை இந்த 4550 ரூபா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகாது சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்பாங்க. எப்படி சொல்லி கேட்டாலும் நீங்கள் நம்பிடாதீங்க. எல்லாமே வந்துட்டு இவனுங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான். இவனுங்க எல்லாமே வந்துட்டு வாயை திறந்தா பொய் மட்டும் தான் சொல்லிட்டு இருப்பானுங்க. இது 7 நாள் அப்ளிகேஷன், அவனுங்களுடைய வேலை தான், அவங்களுடைய குரூப்பு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் வந்துட்டு பணம் அப்படின்றத கட்டாதீங்க. பணம் கொடுத்தா லோன் கொடுக்குற கான்செப்ட் கிடையவே கிடையாது. பிடி சார் டிவி அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் வணக்கம், நான் CIBIL.comல பதிவு செஞ்சுருந்தேன், இலவசமாக ஸ்கோர் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் எனக்கு மெயில் ஐடி அப்படின்றது மாறிடுச்சு, மெயில் ஐடி மாற்றிடுச்சு, மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்றதுனால எனக்கு மறுபடியும் வேறு ஏதாவது மெயில் ஐடி மொபைல் நம்பர் கொடுத்தா என்னால் அதில் லாகின் பண்ணி உள்ளே போக முடியல அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. இதுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. அதாவது நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு எரர் வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அப்ளிகேஷன் இதில் இருக்குது, அந்த அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் ரிப்போர்ட் அப்படின்றது கொடுக்கலாம். அப்படியும் இல்லை உங்களுக்கு லாகின் அதுக்குள்ள போகலை அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். இது போல் என்னோடய மெயில் ஐடி வந்துட்டு மாறிடுச்சு, எனக்கு அந்த மெயில் ஐடி பழைய மெயில் ஐடி வந்துட்டு எனக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு புது மெயில் ஐடி ஆட் பண்ணணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க கண்டிப்பாக ஃபர்தராக அது என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு வந்துட்டு மெயில் மூலியமாகவே ரிப்ளை கொடுப்பாங்க, அல்லது கால் பேக் அப்படின்றதையும் கொடுப்பாங்க. நீங்கள் அதன் மூலிமா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வேறு மெயில் ஐடி நீங்கள் கண்டிப்பாக போட்டிங்கன்னா லாகின் ஆகும். ஆனால் சில டைம் வந்துட்டு ஆதார் கார்டு நம்ம பேன் கார்டு போட்ட உடனே அது ஆல்ரெடி லாகின் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அது எதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி வந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இது பண்ணுங்கள், உங்களுக்கு வந்துட்டு மெயில் பண்ணுங்கள். மணிகண்டன் பிரதர் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா, லோன் ரிப்பிள் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை 4000 ரூபாய் எடுத்தேன், என்னுடைய பர்சனலில் இல்லாமல் என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் 2600 ரூவா என்னுடைய அக்கௌண்ட்டில் போட்டு மறுபடியும் 7 நாள் 4000 ரூபா கட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. 3 டேஸ் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், காசு இல்லை, 1 வீக்காக வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண 1500 ரூவா கேட்குறாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. தயவு செஞ்சு பேமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ இதுக்காகவே நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஆக்சுவலி உங்கள் பேரை வச்சு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரோ சம்திங் இந்த பேரை வச்சு கேட்டாங்க, அதனால தான் அந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள், அதில் சொல்லியிருப்பேன், க்ளியராக சொல்லியிருப்பேன், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வரதுக்கும் ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டேன். இந்த வீடியோ கீழே இருக்குது, நம்மளுடைய லோன் ஆப் தமிழில் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதனுடைய லிங்க் தான் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை போய் பாருங்கள். ஸ்டீப் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இங்கே வந்துட்டு அவர் நிறைய அப்ளிகேஷன் கட்டணும், அப்புறம் கிசத்தில் 8000 லோன் கட்டணும், கிரெடிட் பில் 5000 லோன் கட்டணும், ஆக மொத்தம் 29,000 ரூபா லோன் கட்டணும்.
நான் ஒரே தலைவலியாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி நீங்கள் இவ்வளோ தூரம் இதுவாகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இது தொகை எல்லாமே சின்னது தான். இதுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் அவங்களுடைய அஃபிஷியலுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் மெயில் போடலாம், என்ன ரீசனுக்காக. ஏன்னா நம்ம ஒரு லோன் எடுக்கிறோம்னா சும்மா ஏதோ எடுத்துட்டோம் செலவு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்காது. ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு சோர்ஸை வச்சு தான் நம்ம எடுத்திருப்போம். அதாவது நமக்கு சம்பளம் வந்துடும், அல்லது நமக்கு வேறு ஏதாவது வகையில் பணம் வரும், அதை வச்சு தான் நம்ம கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் எடுத்திருப்போம். அப்படி யோசிச்சு எடுத்திருந்தீங்கன்னா அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு டைம் அப்படின்றது தான் தேவை. நீங்கள் இந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக வந்துட்டு அங்கே கட்ட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இவர்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். இது போல் எனக்கு இந்த காரணத்தினால எனக்கு பணம் இன்னும் வரல, கொஞ்சம் எனக்கு கால அவகாசம் வேணும்னு சொல்லி உங்களுக்கு என்ன டெட் எண்ட் இருக்கோ அந்த டெட் எண்ட் வரைக்கும் டைம் அப்படின்றத வந்து கேட்டுக்கோங்க. ஸோ அதை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ள பணம் அப்படின்றத ஏற்பாடு பண்ண பாருங்கள். இதில் பயப்படணும், நீங்கள் வந்துட்டு செத்தலான்னு சொல்லியிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இதில் கிடையாது. ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்துட்டு இதில் காசை கட்டிட்டு வெளியில் வந்துட முடியும். அது நீங்கள் நினச்சாலே முடிஞ்சிடும். நீங்கள் இதை மட்டும் பாருங்களேன். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது கரெக்டாக வரும்.